எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. ஆயனும் சகாயனும் நீயனும் உபாயனும் நாயனும் எனக்கன்பான ஞானமனவாளன் எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஜாலியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இந்த நாளில் நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம இப்போ இருக்கிற நிலையை விட அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்து போய்க்கிட்டே இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. அப்படி தானே குட்டீஸ்? அப்படி இருக்கிற பட்சத்தில் ஹாப்பியாகவும் ஆனால் எல்லா சூழ்நிலைகளையும் கடந்தும் போகணும்னா அது எப்படி முடியும் அப்படின்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. நம்ம எப்பயுமே நீங்கள் இப்போ குட்டி பிள்ளைங்க, குட்டி பிள்ளைங்கலேருந்து வளர்ந்து வர்ற எல்லாரா யாராக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சூழ்நிலையை கடந்து வர்றோம் அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் இருந்தால் நம்ம அதை கடந்து வந்துடுவோம். இல்லை யாராவது ஒருத்தவங்க நமக்கு சப்போர்ட்டாக பேசிட்டாங்கன்னா போதும், அந்த ஒரு சப்போர்ட் போதும்ப்பா, நான் அதை கடந்து வந்துடுவேன், எனக்கு வேறு எந்த ஹெல்ப்புமே தேவையில்லப்பா அப்படிங்கிற மனநிலை நம்ம எல்லாருக்கிட்டே இருக்கும். அப்படி தானே குட்டீஸ்? அப்படி ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஏதோ ஒரு காரியத்தை கடந்து வர்றதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைங்கிற இந்த விஷயத்தை பற்றி நல்லா தெரிஞ்சது உங்களுடையும் நம்ம எல்லாருடைய தலையெழுத்தை பற்றி நல்லா தெரிஞ்சது யாரு? நம்ம ஏசப்பா தான். ஏன்னா நமக்கு இந்த உலகத்தில் நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்ம இப்படி தான் நம்ம வாழ்க்கை அமையும்னு நமக்கான எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருக்கிறது யாரு? நம்ம ஏசப்பா தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஏன் அந்த சப்போர்ட்டை அவரிடத்துலேருந்து எதிர்பார்க்கக்கூடாது குட்டீஸ்? ஏன்னா மனுஷங்களே நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புகிறோம், அவங்களிடத்துல நம்ம வந்து ஹெல்ப்பை எதிர்பார்க்குறோம். ஆனால் நம்மளை பற்றி எல்லாமே தெரிஞ்சு நம்ம கூட ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா ஏன் நம்ம ஏசப்பா கிட்ட அந்த எதிர்பார்ப்பை வைக்கக்கூடாது? ஏன் அந்த நம்பிக்கையை நம்ம அவர் மேலே வைக்கக்கூடாது குட்டீஸ்? இன்னைக்கு பார்த்த பாடலும் கூட அந்த பாடல் தான் குட்டீஸ். நான் குழந்தையா இருக்கிறேன், எனக்கு வழிகாட்டியா இருங்க, நான் வளர்ந்து வரும்போது என் கைப்பிடிச்சி என்னை கூட்டிட்டு போங்க, நான் இன்னும் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் பேசுகிறத புரிஞ்சுக்கிறதுக்கு, நீங்கள் எனக்கு கொடுக்குற ஆலோசனைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஞானத்தை கொடுங்கன்னு ஏன் நம்ம எல்லா சூழ்நிலைகள்லையும் நம்பிக்கையை எதிர்பார்ப்பை அவர் மேலே வைக்க மாட்டேங்கிறோம் குட்டீஸ்? அப்படி நம்ம வைக்கும்போது செக்கரியா 9:12 படியா நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்கிறாங்க. நம்பிக்கையுடைய சிறைகளே, நம்ம சிறையில் அடப்பட்டு கிடக்கிறோம்னு நீங்கள் நினைக்கலாம். இப்படி இவ்வளோ தூரம் நான் இப்படி சோர்ந்து போயிட்டேனே, எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குதே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி சோதனைகளாக வருதுன்னு கூட நம்ம நினைக்கலாம். அது ஒரு ஜெயில் சிறையாக இருந்தால் கூட நம்ம நம்பிக்கையாக இருக்கணும். நான் இப்போ ஜெயிலில் தான் கிடக்கிறேன், என்னோட வாழ்க்கை இப்படி தான் அடப்பட்டு கிடக்குது, நான் என்னோட சூழ்நிலை இதுக்கு மேலே முன்னேறவே முடியாதுன்னு நான் நினைக்கிறேன், எதிர்பார்த்ததே நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன்னு நம்ம சிறைகளுக்குள்ளே கிடந்தாலும் கூட அந்த பயத்துலையும் நான் நம்பிக்கையாக இருக்கணும். கண்டிப்பாக இதுலேருந்து நான் மீண்டு வருவேன் அப்படின்னா எனக்கு என் ஏசப்பா அதை கொடுப்பாங்க, கண்டிப்பாக என்னைய மீட்டு கொண்டுட்டு வருவாங்கன்னு நம்ம நம்பிக்கையாக இருக்கும்போது கண்டிப்பாக இந்த நாள்லையும் உங்களை என்னைய பார்த்து தான் சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கையோடு நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம். நமக்கு ரெட்டிப்பான நன்மையை இப்போவே நம்மளுடைய விசுவாசத்தின் பலனாக ஏசப்பா கொடுப்பாங்க. ஸோ அவரை நம்ம இறுக பற்றி பிடிச்சிக்குவோம். நிறைவானது எல்லாமே அவர் கைகளால் இருந்து கிடைக்கும் நமக்கு. நம்ம சோர்ந்து போகாமல் நம்பிக்கையாக அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறதுக்கு நமக்கு தேவையான சப்போர்ட், நமக்கு தேவையான ஆலோசனை அவர் ஒருத்தர்லேருந்து கிடைச்சா போதும்னு நம்ம எப்போ நம்புகிறோமோ, எப்போ அவருடைய உத்தரவுக்கு நம்ம காத்திருக்கிறோமோ நமக்கு நிறைவான பலன் கிடைக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கிறீங்க, ரெட்டிப்பான நன்மையை இன்றைக்கு தருவேன்னு. கண்டிப்பாக அதற்கு பலனுற்றபடி எங்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய விசுவாசம் ஆழமாக இருக்கணும். எங்களுக்கு தேவையான சப்போர்ட் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும். உங்களுடைய கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.